அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது மிக அற்புதமான ஒரு பதிவு. வரப்போகின்ற 3/6/2024 திங்கட்கிழமை அன்று வானில் ஒரு அதிசயமானது நிகழப்போகின்றன. அந்த ஒரு அதிசயங்கள் என்ன, அந்த அதிசயங்கள் நிகழக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மாற்றங்கள் காணப்பட போகின்றதா, இதனால் வந்து பார்த்திங்கன்னா பூமியில் வந்து ஏதாவது தாக்கங்கள் ஏற்படுமா, அந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சில விஷயங்களானது வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா, இது போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா வானில் ஒரு அதிசயம் நிகழப்போகின்றது. இந்த ஒரு அதிசயத்தை வந்து மீண்டும் வந்து பார்க்கணும் அப்படிங்கும் பொழுது 2025 தான் மீண்டும் இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் ஜூன் 3ஆம் தேதி அன்று வானில் இந்த ஒரு அதிசயங்களானது நிகழ்கிறது. அது என்ன, எதை பற்றி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பூமியிலிருந்து பார்க்கும்போது 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தெரியும் அதிசய நிகழ்வு வரக்கூடிய ஜூன் 3ஆம் தேதி நடக்கிறது. அன்று அதிகாலையில் 6 கோள்களை வந்து வரிசையாக வந்து பார்க்க முடியும். வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதிகளில் வானில் ஒரு அதிசய நிகழ்வை வந்து காணப்போகின்றோம். கோள்களினுடைய தொடர் அணிவகுப்பு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ஒரு கோளுக்கு அடுத்து இன்னொரு கோள் என்று வரிசையாக அடுக்கி வைத்தது போல நம் கண்களுக்கு தெரியும் நிகழ்வுகளினுடைய தொடர் வரிசை நிகழ்வு என்று குறிப்பிடுகின்றது. இந்த ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் 3, 4ஆம் தேதிகளில் கோள்களினுடைய தொடர் வரிசை நடைபெற உள்ளன. அதில் வந்து பார்த்திங்கன்னா வியாழன், புதன், செவ்வாய், யுரேனஸ், சனி மற்றும் நெப்டியூன் ஆகிய 6 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வந்து இருப்பது போல் நம் கண்களுக்கு தெரிய வருகிறது. இந்த 6 கோள்களுமே வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் 3, 4ஆம் தேதிகளில் கிழக்கு திசையில் சூரியன் உதிப்பதற்கு முன்னரே அதிகாலையில் அடிவானில் ஒரே வரிசையில் வந்து பார்க்க முடியும். இந்த 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் காணப்படவில்லை. பல்வேறு வட்டப்பாதைகளில் பல்வேறு இடங்களில் தான் சுற்றி வருகின்றன. எனினுமே பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது இந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போல ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. சூரிய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கோளும் சூரியனை சுற்றி வருகின்றன. இதில் பூமி ஒருமுறை சூரியனை சுற்றி வர 365 நாட்கள் ஆகின்றன. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோளுக்கும் குறிப்பிட்ட நாட்கள் ஆகின்றன. கோள்களினுடைய சுற்றுவட்ட பாதையில் ஒன்றை ஒன்று சந்திக்கக்கூடிய அபூர்வ நிகழ்வுகள் அடிக்கடி ஏற்படுவதுண்டு.
அந்த வகையில் வரக்கூடிய ஜூன் 3ஆம் தேதி அன்று அதிகாலையிலேயே சூரிய உதயத்துக்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாக 6 கோள்களையுமே வரிசையாக வந்து பார்க்கலாம். காற்று மாசு, ஒளி மாசு இல்லாத அடிவானம் மறைக்காத சற்று உயரமான இடத்தில் அமர்ந்து கொண்டு இதை வெறும் கண்களால் நன்றாக பார்க்க முடியும். புதன், செவ்வாய், வியாழன் மற்றும் சனி ஆகிய 4 கோள்களை மட்டுமே கண்களால் வந்து பார்க்க முடியும். செவ்வாய், சனி கோள்கள் வெறும் கண்களால் வந்து பார்த்தால் மங்கலாக தெரியும். யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய 2 கோள்கள் தொலைவில் இருப்பதனால அவற்றை தொலைநோக்கி உதவியுடன் மட்டுமே வந்து பார்க்க முடியும். அதே சமயம் புதன், வியாழன் மற்றும் யுரேனஸ் ஆகிய 3 கோள்களும் தொடுவானத்தை ஒட்டி சூரியனுக்கு மிக அருகில் இருப்பதனால் இவற்றை பார்க்க பைனாகுலர் அல்லது தொலைநோக்கியை பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் இந்த கோள்கள் கண்களுக்கு புலப்படுத்த தொடங்கி சிறிது நேரத்தில் சூரியன் உதித்துவிடும். மெய்மறந்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கும் போதே சூரியன் உதித்துவிடும் என்பதனால அதிலிருந்து வரக்கூடிய சூரிய ஒளி பைனாகுலர் அல்லது தொலைநோக்கியால் குவிக்கப்பட்டு நமது விழித்திரையை வந்து பாதிக்கும். கடுமையான தாக்கங்கள் ஏற்பட்டால் விழித்திரை எரிந்துவிடும் அபாயங்கள் உள்ளதாக வானியலாளர்கள் வந்து எச்சரிக்கின்றனர். ஜூன் 3 மட்டுமல்லாது அடுத்த நாள் ஜூன் 4ஆம் தேதியும் அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு சற்று நேரத்தில் இதே கோள்களை சிறிது மாறுபாட்டுடன் நேர்கோட்டில் வந்து காண முடியும். ஜூன் 3ஆம் தேதி சனி கோள்களுக்கு கீழேயும், 4ஆம் தேதி செவ்வாய் கோள்களுக்கு கீழேயும் பிறை சந்திரனையும் வந்து காணலாம். இது பார்ப்பதற்கு இன்னும் அழகாக தெரியும். 5 அல்லது 6 கோள்களினுடைய தொடர் அணிவகுப்பு மீண்டும் வரக்கூடிய ஆகஸ்ட் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, ஜனவரி 18 2025ஆம் ஆண்டு, பிப்ரவரி 28 2025ஆம் ஆண்டு, ஆகஸ்ட் 29 ஆகிய நாட்களிலும் நம்மளுடைய கண்களுக்கு தெரியும் என வந்து குறிப்பிட்டுள்ளனர். நிலவோடு சேர்த்து சூரிய குடும்பத்தை சேர்ந்த 6 கோள்கள் வருகின்ற ஜூன் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் வானில் தெரியும் என்றும் அவற்றை யார் வேண்டுமானாலும் நேரடியாக வந்து பார்க்க முடியும் என்றும் தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தினுடைய சார்பில் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. நம்ம வாழக்கூடிய இந்த பூமி எவ்வளவு ஆச்சரியங்களையும் அதிசயத்தையும் வந்து வைத்திருக்கின்றதோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்வெளியும் பெரும் ரகசியங்களை வந்து தன்னுள்ளே வைத்துள்ளது. அந்த ஆச்சரியமூட்டும் அதிசயங்களை அவ்வப்போது ஏதாவது ஒரு நிகழ்வின் மூலமாக நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறது. அப்படி வருகின்ற ஜூன் 3, 4 ஆகிய 2 நாட்களில் அதிகாலை நேரத்தில் சூரியன் உதைப்பதற்கு முன்பாக நிலவோடு சேர்ந்து சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த புதன், வியாழன், சனி, நெப்டியூன், செவ்வாய், யுரேனஸ் ஆகிய 6 கோள்களுமே வானத்தில் தோன்றும் என்று தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையங்கள் தெரிவித்துள்ளன. இதில் ஒரு சில கோள்களை வெற்று கண்களால் வந்து பார்க்கலாம் எனவும் ஒரு சில கோள்களை பெரிய தொலைநோக்கி மூலமாக பார்க்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதனால இந்த நிகழ்வு நடக்கிறது, இது ஒரு அரிய நிகழ்வா என்ற கேள்விகளை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தின் மூலமாக வந்து கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வு குறித்து விளக்கிய அவர், இது வந்து அவ்வப்போது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். சுற்றுப்பாதையில் சுற்றி வரக்கூடிய 8 கோள்களும் தொடர்ந்து சுற்றி கொண்டிருக்கும் நிலையில் அதனுடைய சுழற்சியின் ஒரு கட்டத்தில் அனைத்து கோள்களுமே ஒரே நேர்கோட்டில் வந்து சந்தித்து கொள்ளக்கூடிய நிகழ்வே இது என்றார். இப்படியான நிகழ்வின் போது குறிப்பிட்ட எல்லா கோள்களையும் நேரடியாக பார்க்கும் வாய்ப்பு நமக்கு அமையும். மேலும் விஞ்ஞானி ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைதானத்தில் நடக்கும் ஓட்டப்பந்தயத்தை நடுவில் இருந்து நீங்கள் பார்க்கும்போது ஓட்டப்பந்தய வீரர்கள் ஒவ்வொருவரையுமே அவர்கள் ஓடி வரக்கூடிய வேகத்திற்கு ஏற்ப வெவ்வேறு திசைகளில் பார்க்க முடியும். ஆனால் ஏதோ ஒரு புள்ளியில் ஒரு சிலர் மட்டும் ஒரே நேர்கோட்டில் வந்து தெரிவார்கள். அது போன்ற நிகழ்வுதான் இதுவும் என்று விளக்கினார். ஜூன் 3 மற்றும் 4ஆம் தேதி நடக்கவுள்ள இந்த நிகழ்வின் போது நிலா உள்பட மேற்கூறிய 6 கோள்களுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்பு வானில் தெரிய உள்ளதாக வந்து தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையங்கள் தெரிவித்துள்ளது. மேலுமே இவை ஜூன் 1ஆம் தேதியில் தொடங்கி 4ஆம் தேதி வரை வானில் கிழக்கு திசையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பு உலகில் உள்ள அனைத்து பகுதி மக்களினுடைய கண்களுக்கும் தெரியும் என்கின்றார். என்னதான் நிலா மற்றும் 6 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வந்து காட்சியளித்தாலும் எல்லா கோள்களையும் மனிதர்களால் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பார்த்துவிட முடியாது. சூரிய உதயத்தை பொறுத்தே அது வந்து சாத்தியப்படும் என்கின்றனர். மேலுமே அடிவானத்தில் தோன்றக்கூடிய இந்த கோள்களை மேடான இடத்தில் நின்று பார்க்கலாம். ஆனால் தற்போது பருவகாலம் என்பதனால இவற்றை பார்ப்பதில் இடையூறு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும் வந்து சொல்லப்படுறாங்க. சூரிய ஒளியினுடைய வெளிச்சம் வந்துவிட்டாலும் இந்த கோள்கள் தெரியாமல் போக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இவற்றில் வந்து பார்த்திங்கன்னா புதன் கோள் சூரியனுடன் சுற்றி கொண்டு இருக்கும் என்பதனால அதை வந்து கண்டுபிடிப்பது கடினம். நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் ஆகிய கோள்கள் 300 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதனால் அவற்றை மிகப்பெரிய தொலைநோக்கிகள் கொண்டு மட்டுமே வந்து பார்க்க முடியும். சாதாரணமாக வெறும் கண்களுக்கோ அல்லது பைனாகுலருக்கோ வந்து தெரியாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. மேற்கூறிய கோள்கள் கண்களுக்கு தெரிவது சூரிய வெளிச்சம் மற்றும் மேகங்களினுடைய நிலையை பொறுத்து மாறலாம். இருப்பினுமே இவற்றை பார்க்க விரும்புபவர்கள் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இவற்றை பார்ப்பது கடினம். மாறாக கடற்கரை, உயரமான மலைகள் அல்லது எந்த கட்டடமும் அருகில் இல்லாத பெரிய கட்டிடங்களில் இருந்து இவற்றை நேரடியாக வந்து பார்க்கலாம் என்கின்றனர். இந்த நிகழ்வை அரிதாக நிகழும் என்று என கூற முடியாது என்றாலும் ஒரே வரிசையில் 6 கோள்களை வந்து நேரடியாக பார்க்க முடிகின்ற நிகழ்வு என்பதனால இது கவனம் பெறுகிறது. இதற்கு அடுத்ததாக வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் இதே போன்ற நிகழ்வானது வந்து நடைபெறும். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டு இதே போன்ற நிகழ்வு ஏற்படும். அப்படியே வருகின்ற காலத்தில் அடிக்கடி இந்த நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
மிக குறுகிய நேரமே நடக்கும் நிகழ்வு என்பதாலும் சூரிய வெளிச்சத்தை பொறுத்தே இந்த கோள்களை பார்க்க இயலும் என்பதாலும் தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தினுடைய சார்பில் எவ்விதமான நிகழ்ச்சிகளும் ஒருங்கிணைக்கப்படவில்லை. அதனால் மக்களை தாங்களே நேரடியாக வந்து இதை பார்த்து கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.